ஆ ஏனே என்ன இந்த ரோட்ல உட்காந்து சாப்பிட்டா வெக்கமா இல்லையானே?
நமக்கு என்ன வெக்கம் இருக்குது?
ஆ
சாப்பாடுன்னு சாப்பிடணும்னு நினைச்சாச்சு அப்படின்னா எந்த இடம்னு பார்க்க மாட்டேன். எல்லா இடங்கள்லயும் உட்காந்து சாப்பிடதான்.
ஆ
சாப்பிட வெக்கப்பட்டா வாழ்க்கையில வாழ முடியாது.
சரிண்ணே, இந்த சட்டி வந்து சட்டியோட கான்செப்ட் என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு சட்டி.
உணவு இறைவன் கொடுத்ததுல. ஏன் இது வந்து பழைய காலத்துல வந்து ஒரு கும்பா மாதிரி உண்டு.
ஆ
அதான் வெங்கல கும்பான்னு சொல்லுவாங்க. அந்த காலங்கள்ல வந்து தாத்தா பாட்டி எல்லாம் எனக்கு அந்த கும்பாவில சாப்பிட சொல்லுவாங்க.
ஆ
கும்பாவில காண துணையில ஒட்டி வச்சு அதுல வந்து சாப்பிடணும்.
ஆ ஆ ஒட்டி சாப்பிட்டா டேஸ்டா இருக்குமாண்ணே?
அது அது டேஸ்டா இருக்கும். ஏன் கும்பாவில சாப்பிடணும் அப்படின்னா பாதி அளவு கஞ்சி இருக்கும், முழு முக்கால் வாசிக்கு மேல தண்ணி நீ தண்ணி ஊத்திடுவாங்க.
ஆ ஆ சரி சரி.
அத தாத்தா அப்படியே போட்டு குருவ கறக்கிட்டு அந்த ஆள அப்படியே கோரி கோரி குடியும் போகுதுங்க.
ஆ சரி சரி.
அப்படி குடிச்சாச்சு அப்படின்னா அவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கும். உடம்புக்குள்ள அப்படி ஜில்லுன்னு இருக்கும்.
ஆ
அப்படி தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். அப்படி பூஸ்ட் ஏத்துனா நம்ம அதாவது குளுக்கோஸ் போட்ட உடம்பு தூக்கி விட்ட மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி கஞ்சி குடிச்சோன்னா ஆள் அப்படி தூக்கி விட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ
இந்த கும்பா இன்னைக்கு கிடைக்கிறதா இல்ல இருக்கான்னு பார்த்தா இன்னைக்கு அந்த இந்த காலங்கள்ல இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நிறைய பேர் கும்பாவில தூக்கி தூர போடுறாங்க.
தூரப்படுதாங்க.
கும்பாலாம் பழைய காலத்து அது எதுக்கு தூரம். இப்போ டீசென்டான முறைகளுக்கு நிறைய சட்டி பானைகள்லாம் வாங்குதாங்க. அதுலதான் பார்த்தேன் கும்பா சைஸ்ல எங்க வீட்டுல சட்டி இருந்தது.
ஆ
இதுலதான் கஞ்சியில ஊத்தி கஞ்சி குடிப்பேன்.
ஊத்தியாச்சு. ஆ
சாப்பாடெல்லாம் வந்து வீட்டுல தட்டுல போட்டு சாப்பிடுவேன், இல்ல இலையில தோட்டத்துல இலையில வச்சு சாப்பிடுவேன்.
ஆ
இல்ல அப்படின்னா கஞ்சி முழுக்க முழுக்க இதுவே சட்டியில தான்.
ஆ ஆ வேற ஏதாவது கூட்டு குழம்பு கிடையாதுண்ணே?
வேற எங்க வீட்டுல எல்லா கூட்டு குழம்பும் இருக்கும், பிள்ளைகள் சாப்பிடுவாங்க. ஆனா எனக்கு இஷ்டப்பட்டது வந்து கஞ்சியில ஊறுகாய், வெங்காயம் துவையல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி சரி. ஆ
ஏன்னா இது வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு.
சரி சரி. ஆ ஆ
இது பெருமைக்காக சாப்பிடல. நம்ம அந்த காலங்கள்ல சாப்பிட்ட மக்கள் எல்லாம் ரொம்ப ஆரோக்கியமா வாழ்ந்ததுக்கு இதுதான் ஒரு அடையாளம்.
அடையாளம்.
அதான் இன்னைக்கு நம்ம பாரம்பரிய வழக்கங்களை கடைபிடிக்கணுங்கிற ஆர்வமும் அக்கறையும் வந்திருக்கு அப்படின்னா அதை சாப்பிடும்போது நமக்குள்ள ஒரு உற்சாகம், உடம்பு ஒரு ஆரோக்கியம், தம்பு ஒரு இது எல்லாமே இருக்கிறதுனால கண்டினியூவா அதை சாப்பிட்டுட்டே இருக்கோம்.
ஆ ஆ சரி சரி.
நீங்க எல்லாருமே நிறைய ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்றேன். பீஸா, பர்கர், பிரியாணி, எண்ணெய் ஐட்டம், ஆயில் ஐட்டம்னு நிறைய விதவிதமான சாப்பாடுகள் எல்லாம் நீங்க சாப்பிடுறீங்கல்ல, எல்லாத்தையும் தூக்கி அள்ளி குப்பையில எரிஞ்சிட்டு கஞ்ச குடிக்க பழகுங்க.
ஆ ஆ
உங்க உடம்புல ஆரோக்கியம் தானா மேன்மை அடைஞ்சிட்டே இருக்கும்.
ஆ சரி சரி.
ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையில தாழ்வு வராது.
ம்
நீங்க ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது.
ஆ
இன்னும் கொஞ்ச காலம் கழிஞ்சு பாருங்க, ஒவ்வொரு இடங்கள்ல வந்து கஞ்சி தான் பெருமாதியான சாப்பாடா இருக்கும்.
ஆ
இன்னைக்கே சென்னை, கோயம்புத்தூர், மதுரை அந்த சைடுகள் எல்லாம் நிறைய கடைகள் வந்தாச்சு.
ஆ
அதான் மண்பான கஞ்சி, மண்பான சோறு அப்படின்ட்டு இந்த கஞ்சி வகைகளுக்கு மூலதனமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு.
ஆ
இன்னைக்கு நடைமுறையில நிறைய இடங்கள்ல இருக்கு. இன்னைக்கு ஒரு பானை கஞ்சி வெளியில கடைகளுக்கு போனீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா. ஏன் உங்க வீட்டுல ஐம்பது அறுபது ரூபாய்க்கு அரிசி வாங்கி காய்ச்சி குடிச்சீங்க அப்படின்னா வீட்டுல குடும்பத்துல அஞ்சு ஆறு ஏழு பேர் சேர்ந்து சாப்பிடலாமே.
ஆ ஆ
முதல்ல பாரம்பரிய பழக்கம் வழக்கங்கிறத நாங்க எதுக்கு சொல்லுறோம் அப்படின்னா, இதை சாப்பிட்டா முன்னோர்கள் அதிகமான ஆரோக்கிய வாழ்க்கையை வாழ்ந்தாங்க.
ஆ
நாமளும் இந்த காலங்கள்ல நோய் நொடி இல்லாத ஒரு ஆரோக்கிய வாழ்வை வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி கஞ்சி சோறை ஊற போட்டு கஞ்சி குடிச்சா மட்டும்தான் ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும்.
ஆ
அந்த காலத்துக்கு கொண்டு வந்துருவாங்க.
சரி சரி.
நீங்க ந- நடைமுறையில இருந்துட்டு இருக்கோம்.
ஆ
நீங்க இந்த ஆக்டிவ்க்கு வாங்க, வாழ்க்கையில உங்களுக்கு நோய் நொடியே வராது. நீ நிறைய பேர் சின்ன வயசுல நோய் நோய்ங்க, நோய் எங்க இருந்து வருது? நம்ம சாப்பிடுற சாப்பாடுலயும் நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்க வழக்கங்கள்லயும் தான் இருக்குது.
ஆ
அதை மாத்தி அமைச்சா மட்டும்தான் நமக்கு அந்த வாழ்க்கையில மீண்டு வாழ முடியும். ஓகே, thank you.
சரி சரி.
வாங்க முதல்ல கஞ்சி குடிங்க, முதல்ல அந்த கஞ்சி.
ஆ thank you. எங்க வர்ற? எங்க தண்ணியே வருது. ஆ பானை பானையில ஃபுல்லா இருக்கனே.
இது எப்ப பார்த்தாலும் இது மூ- மூணாவது பானை.
மூணா பானை. ஒரு நாளைக்கு எத்தனை பானை தண்ணினா காலி ஆகுது
ஆமா, ஒரு நாளைக்கு ச- கண்டிப்பா மூணு பானை சாதாரணமா காலியாயிரும்.
இந்த வெயிலுக்காக?
இந்த வெயில் சுட்டரிக்க வெயில்ல மூணு பானை தண்ணி காலியாகுது.
இது எந்த ஊருக்காரங்க ரொம்ப குடிப்பாங்க?
இது கங்கனாங்குளத்துல இருந்து பட்டங்காடுக்கு போற வழியில மெயின் ரோட்ல தான் எங்களோட வீடு.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆ- ஐநூறு ஆயிரம் பேர்கிட்ட வந்து போய் இருந்துட்டே இருப்பாங்க.
ஆ
இந்த மக்கள் எல்லாம் இந்த வழியை கிராஸ் பண்ணி போகும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு தாகம்னு ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆமா.
பசி, தாகம் இதெல்லாம் மனுஷனுக்கு இயல்பா வரக்கூடியது. அதை யாராலும் தடுக்க முடியாது. நமக்கு தாகம் இல்லைன்னு சொல்ல முடியாது. தவிச்சதுவாக்கி தண்ணி குடுக்கறது தான் நம்மளோட ப- முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பழக்க வழக்கமே.
ஆ
அது கொடுத்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த மக்களோட மனநிலையை சந்தோஷமா குடிச்சிட்டு போவாங்க.
ஆ சரி சரி. ஆ
கடவுளோட கருணை நமக்கு நமக்கு கிடைக்கும், அந்த மக்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்.
சரி சரி.
ஏன்னா கா- இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நீங்க மக்களுக்கு எதை கொடுத்தாலும் போதும்னு சொல்லுத ஒண்ணே ஒண்ணு என்னன்னா உணவு தான். நீ கொடுக்குற சாப்பாடு, தண்ணி, இதை குடிச்சா ஐயா போதியா வயிறார குடிச்சேன் ஐயா அப்படிமா.
உணவு. ஆ ஆ ஆ பணமா கொடுத்தாக்கி.
இதுதான் மன நிறைய சந்தோஷம். பணம் நீ ஆயிரம் லட்சம் கோடி கணக்குல நீ கொடுத்து பாருங்களேன், அவன்கிட்ட வந்து இது எங்க எப்பா எனக்கு இன்னும் ஆயிரத்தி எட்டு இன்னும் செலவு இருக்கு கொண்டாந்து இருந்தா தாப்பா அப்படிம்பாங்க.
ஆமா.
இந்த நீ பானை நிறைய இல்ல, இந்த பானை நிறைய இருந்தா எத்தனை பேர் குடிக்க முடியும்?
ஆ ஆமா.
கிட்டத்தட்ட ஐம்பது பேர்கிட்ட குடிக்கலாம். நான் ஒரு- ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு இல்ல பத்து இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர்ல குடிக்கலாம்.
ஆ
ஆனா பணத்தை நிறைய அள்ளி வச்சோம்னா ஒரே ஆள் தான் அள்ளி வருவாங்க.
ஆமா.
இது நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படின்னா ம- மக்களோட மனநிலையில இன்னைக்கு இருக்கிறது வந்து போதும்னு சொல்றது ஒன்னே ஒண்ணு உணவு மட்டும்தான் தவிர வேற எதுலயுமே இல்லை.
ஆ
அதனால உணவை கொடுப்போம். இறைவன் அறத்துல சொல்லியிருக்கிற முதல் வழி வந்து உணவு தான், சாப்பாடு, அன்னதானம்.
உணவு. ஆ
அன்னதானத்தை தான் முதல் பகுதியா இருக்கும். அதாவது அன்னதானம் கொடுத்த மக்கள் எந்த நேரங்களிலும் ஒரு நாளும் தோத்து போறது கிடையாது. தான தர்மங்கள் செய்திருங்க, தலைத்து வாழ்வீர்கள்.
ஆ
நீங்க மட்டும் இல்ல, நீங்களும் வாழ்வீங்க, உங்க குடும்பமும் வாழும், உங்க தலைமுறையும் தலை தோங்கி வாழ்ந்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு நாட்களையும் நோய் நொடியும் வராது. எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சாதாரணமா தட்டி கழிஞ்சு போயிட்டே இருக்கும்.
சரி சரி.
இதுதான் இறைவன் நடத்துற ஒரு பெரிய சிறப்பு இதுதான்.
ஆ
அதனால மக்களே, நீங்க எல்லாருமே உங்க வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பானை தண்ணி எல்லாம் வைங்க.
ஆ
அஹ் மக்களுக்கு பசியோடு வர மக்களுக்கு அஹ், சாப்பாடு கொடுங்க.
ஆ
இது இது பெரிய ஒரு தானமும் தர்மமுமா தான் இருக்குமே தவிர உங்களுக்கு எந்த- எந்த ஒரு குறை- குறைகளும் இல்லை.
ஆ
அதனால வ- நாங்க சொல்லுறது எங்களோட வழிபாடுகள்ல நாங்க எங்க வாழ்க்கை வாழ்வியல் முறையை நாங்க உங்ககிட்ட எடுத்து கடத்துறோம்.
ஆ
நீங்க அதை நடைமுறையில கொண்டு வாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஓகே.
ஆ thank you.